ஓம் srimangala prithyangaradevi ஆலயத்திலே வருகின்ற பக்தருக்கு அருள்வாக்கு நல்ல முறையிலே சொல்கின்றோம். இறையருள் கொண்டு நம்பிக்கை கொண்டு வருபவர்க்கு அம்மா கட்டாயம் எண்ணிய காரியங்களெல்லாம் பூர்த்தியாக்கி கொடுப்பாள். பக்கத்துணையாக இருப்பாள் பத்ரகாளி, வழியாக இருப்பாள் வனபத்ரகாளி. அவளே சகலமும் ஆசக்தியானவள். ஒரு இறைவனை பிடித்து கொண்டால் அந்த இறைவனை இறுக்கி பற்றி கொள்ள வேண்டும். ரவணகாளி பிரத்யங்கராதேவி பாதத்தை பற்றி கொண்டால், ஈசனை பற்றி கொண்டால், அம்மையப்பனை பற்றி கொண்டால், உலகத்தி உலகத்திலே அனைத்து சக்திகளும் ஆதியிலிருந்து தான் உண்டாகுது. அப்போ பல அவதாரங்கள் இருந்தாலும் பல எல்லையிலே அம்பாள் அவதரித்திருந்தாலும் ஊர் ஊருக்கு மாரியம்மன் இருக்குது, ஊர் ஊருக்கு காளியம்மன் இருக்குது, ஊர் ஊருக்கு பிரத்யங்கராதேவி இருக்கா, ஊர் ஊருக்கு காலபைரவர் இருக்காங்க. அனைத்து தெய்வங்களும் ஒவ்வொரு எல்லையிலையும் ஒவ்வொரு தெய்வமும் மிக சிறந்த சக்தியாக விளங்குது. ஆனால் இறைவன் ஒன்றே, ஆதியும் அந்தமும் இல்லாதவன், ஜோதியாய் நிகழ்பவன். அவன் ஜோதிதான். பல உருவங்களில் பார்த்தாலும் ஜோதிதான். அந்த ஜோதி வடிவினிலே காட்சி தருகின்றான். நமக்கு ஜோதி வடிவினிலே இறைவன் காட்சி தருகின்றான். அப்போ முதல்ல வந்து மனதிலே பூசலார் வந்து கோயில் கட்டின மாதிரி சித்தர்களிலே மிக சிறந்தது பார்த்திங்கன்னா பூசலார். அவர் வந்து என்ன பண்ண அடியாராக இருந்து சிவனுக்கு தன் மனதினிலே பல மாதங்களாக பல ஆண்டுகளாக ஒரு ஆலயத்தை நிறுவி கும்பாபிஷேகம் செய்ததாக புராணம் சொல்லுது. அதனால் மனம்தான் அலபாஞ்சிட்டு இருக்குது ஒழிய இறைவன் ஆதாரமாக அந்த மனதினிலே நிறுத்தி கொண்டு ஒரு நிலை கொண்டு இறைவனை வேண்டி பிரார்த்தனை செய்தாலே நம் இருக்கும் இடத்தினிலே அனைத்தும் பெறலாம். அம்மாவுடைய அருள், அன்னையோட ஆதிசக்தியோட அருள், இதுக்கு மேலானது உலகத்தில் ஒன்றும் இல்லை. சொல்லுவாங்க, அந்த தாய் தந்தை ஒரு குழந்தையை பெறுவதற்கு காரணம். உலகத்தில் வேற என்ன இருக்குது? அந்த ஈசனும் ஈசன் ஆகப்பட்ட அம்மையப்பனாக கொண்ட அதிபராகத்தி என்கின்ற அதரணகாளியும் நமச்சிவாய் நமச்சிவாய் என்கின்ற சொல்கின்ற அந்த வார்த்தை நீ எங்கு உட்கார்ந்து ஒரு இடத்தில் அமர்ந்து அமைதியாக சொன்னாலே இறைவன் அங்கு வருவான். மனம் ஒரு நிலை கொண்டு சொல்ல வேண்டும், மனம் உறுதி கொண்டு சொல்ல வேண்டும். அங்கு இறைவன் இருக்கான். தெளிவாக கழுவிய பாத்திரம் போல் நம்ம மனது இருக்கணும். ஒரு பாத்திரம் இருக்குன்னா அந்த பாத்திரம் ஒரு கழுவிய பாத்திரம் போல் நம்ம மனசு இருக்கணும். எந்த ஒரு எண்ணங்களும் இல்லாமல் எந்த ஒரு சிந்தனையும் இல்லாத இறை சிந்தனையோடு ஒரு நிமிடமாக வெளிப்பட்டாலே போதும். நீ பல மணி நேரம் கும்பிடணும்னு அவசியம் இல்லை, நாள் முழு முழுவதும் தியானம் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஒரு நிமிடம் நீ அமைதியாக உட்கார்ந்த இடத்திலே, நீ இருக்கும் இடத்தினிலே உட்கார்ந்து இறைவனை வழிபட்டாலே நமக்கு அனைத்து சக்தியும் கிடைக்கும். இது உண்மை. ஓம் சக்தி.